என்னுடைய பெயரு ராஜா முதல்ல வந்து இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு உங்கள் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் எனக்கு வயது கடந்து விட்டது ஆனாலும் என் உள்ளத்திலே ஒரு கேள்வி எழுந்து கொண்டே இருந்தது அதற்கு இதுவரைக்கும் யாரும் பதில் சொல்லவே இல்லை இப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பம் கிடைத்ததற்கு என் இறைவனுக்கு நான் நன்றி கொள்கிறேன் தாங்கள் தயவு செய்து சுருக்கமாக இதற்கு விளக்கம் கூறினால் நன்றாக இருக்கும் முதலில் இறைவனுக்கு புகழ் உண்டாவதாக ஐயா நான் எந்த மதத்தையும் சாராதவன் இதுதான் ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் நான் எந்த மதத்தையும் சாராதவன் அதுக்காக கடவுள் இல்லைன்னு சொல்லல அடுத்தது இஸ்லாம் மிக்ர ஆராதனை கூடாது என்று கூறுகிறது இஸ்லாத்தை சார்ந்தவர்கள் எல்லாரும் தொழுகும் பொழுது மேற்கு நோக்கி காஃபா என்ற ஒரு கல்லை நோக்கி தொழுவதால் இதுவும் விக்கிர ஆராதனை ஆகாதா தயவுசெய்து பாங்கள் என்னுடைய அறியாமையை விளக்கும் அதாவது ஐயாவும் அழகான கேள்வி கேட்டு முஸ்லீம்கள் எல்லாம் நீங்க வந்து மேற்கு நோக்கி தொழுவுறீங்க காபாங்கிற ஆலயத்தை நோக்கி தொழுவுறீங்க அப்படி தொழுவும் பொழுது அது ஒரு விக்கிரக ஆராதனை ஆகும் நாளைக்கு ஆயிரம் இல்லையா இப்ப சிலையை வணங்கக்கூடாதுன்னு சொல்றீங்க மரத்தை ஒரு கட்டிடத்தை நோக்கி நீங்கள் சொல்லும் போது அதை அழகான கேள்வி முதல்ல ஒரு அடிப்படை வழங்கிக் கொள்ள வேண்டும் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எதை நோக்கி தொழுகிறோம் என்று சொன்னால் மேற்கு நோக்கி தொழுவதாக நிறைய பேர் சொல்லுவாங்க அது இந்தியாவுலதான் மேற்கு நோக்கி தொழுகிறோம் வேற நாடுகள் மேற்கு நோக்கி சொல்ல மாட்டாங்க அது எப்படி நம்ம நாங்க தொழுகிறோம் என்று கேட்டால் சவுதி அரேபியாவில் மக்காண்டு ஒரு நகரம் இருக்கிறது அந்த நகரத்தில் வந்து கட்டப்பட்ட பள்ளிவாசல் முதன் முதலில் கட்டப்பட்ட பள்ளிவாசல் இருக்கிறது அந்த பள்ளிவாசலை நோக்கி நாங்கள் தொழ வேண்டும் என்பது எங்களுக்கு உள்ள கட்டளை இதுதான் இந்த பள்ளிவாசல் வச்சுக்காசலுக்கு இந்த பள்ளிவாசலுக்கு இந்த பக்கம் நான் இருக்கிறேன் அப்ப நான் இப்படி நோக்கி தொழுவணும் இந்த பள்ளிவாசலுக்கு இந்த பக்கம் நீங்க இருக்கிறீங்க நீங்க இப்படி நோக்கி தொழுவீங்க இப்ப காபாங்கிறது வந்து நம்ம இந்தியாவுக்கு மேற்க வர்றதுனால மேற்க கூட வராது மேற்கில் இருந்து வடக்க ஒரு இருபது பதினெட்டு டிகிரி தள்ளி வரும் நேர் மேற்க நாங்க தொழுவ மாட்டோம் தமிழ்நாட்டில் மேற்குல இருந்து சில ஊருக்கு பதினேழு டிகிரி வரும் சில ஊருக்கு பதினெட்டு வரும் சில ஊருக்கு இருபத்தி ரெண்டு டிகிரி வரும் மேற்குல இருந்து வடக்கு வடமேற்காக நாங்க தொழுவணுமே தவிர நேர் மேற்குல தொழுவக்கூடாது மேற்க பார்த்துட்டு அதுல இருந்து வடக்க கொஞ்சம் சாந்திக்கணும் அப்படிதான் நாங்க தொழுகிறோம் ஏன் அப்படி செய்யறோம்னு கேட்டா இப்படியே ஒரு கோடு போட்டுக்கிட்டே போனா அது காபாவை போய் முட்டும் அப்படிங்கிற அடிப்படையில் அப்ப இந்த காபாவுக்கு உலகத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா வடக்கு நோக்கி முஸ்லீம்கள் தொழுகிறார்கள் தெற்கு நோக்கியும் தொழுகிறார்கள் இங்கிட்ட உள்ள தெற்கு நோக்கி தொழுவான் இங்கிட்ட உள்ள வடக்கு நோக்கி தொழுவான் இங்கிட்ட உள்ள மேற்கு நோக்கி தொழுவான் அங்கிட்ட உள்ள கிழக்கு நோக்கி தொழுவான் அப்ப நாலா திசைகளும் எட்டு திசையிலும் கூட தொழுவான் இப்படி தொழுவான் அப்ப எல்லா பக்கங்களும் ரவுண்டு இது நோக்கி தொழுகிறாங்க இது வந்து உலகம் பூரா உள்ளது

பாரதியார் ஒரு கவிஞர் கூட திக்கை வணங்கும் துருக்கருந்து படிச்சிருக்கிறார் முஸ்லிம்கள் வந்து திக்கை வணங்குறாங்க திசையை வணங்குறாங்க அப்படின்னு அவர் இந்த விவரம் தெரியாம இஸ்லாத்துடைய உள்ள நுழைஞ்சு நல்ல கவிஞர் அவரு இஸ்லாத்துடைய உள் விஷயங்கள் அவரு தெரியாத காரணத்தினால நாங்க என்னமோ திசையை வணங்குறோம் அப்படிங்கிற மாதிரி அவர் கூட பாடி வச்சிருக்கிறார் நாங்க கிழக்கை வணங்கல மேற்கு திசையும் வணங்கல வடக்கையும் வணங்கல தெக்கையும் வணங்கல இது பஸ்ட் வழங்கிருந்தோம் அப்ப ஐயா என்ன கேட்கிறாருன்னா கபாங்கிறது ஒரு கட்டடம் ஸ்கொயராக இருக்கக்கூடிய செவ்வகமாக இருக்கக்கூடிய ஒரு கட்டடம் அந்த கட்டணத்தை நோக்கும் பொழுது அதையே வணங்கினது ஆகுமா ஆவாதா அது ஒரு நல்ல கேள்வி ஒரு சிலையை வணங்கக்கூடாதுங்கிறீங்க அப்ப நீங்க கபாங்கிற ஒரு கட்டணம் தானே அதை நோக்கி நீங்க வணங்குனீங்கன்னு அதை வணங்கினது ஆகுமா இல்லை அது ஒரு விக்கிரக ஆராதனை தானே அது மாதிரி வராதான்னு கேட்கிறாங்க விளங்கிறது என்ன வணங்குவது என்றால் அதற்கு தெய்வீக அம்சம் இருக்கிறது என்று எண்ணிக்கொண்டு ஒரு சிலையை வணங்குறவர் எப்படி நினைச்சு வணங்குறாரு இது நம்ம கடவுள் இது நம்மை பார்க்கிறது ஒரு சிலையை வச்சுக்கிறோமே சிலைக்கு முன்னாடி எப்படி நிக்கிறார் ஒருத்தரே இது வந்து நம்மை பார்க்கிறது நமக்கு தேவையானதை தரும் நம்ம கோரிக்கையை நிறைவேற்றும் கோரிக்கை அந்த சிலையிட்டே வைப்பார் இப்படி வந்து நினைத்துக் கொண்டு அதையே வணங்குறது தான் வணக்கம் என்பது நாங்கள் வந்து காபாவை நோக்குறோம் இலக்கு காபா காபாவே கட்டிடமே நீ எங்கள் நோயை தீர்ப்பாயாக எங்களுக்கு செல்வத்தை தருவாயாக கேட்கலாமா அந்த நோக்குவது என்பது அதுக்கு ஏதோ சக்தி இருக்கிறது என்பதற்காக அல்ல உலக ஒருமைப்பாடு வர வேண்டும் இப்ப ஒரு பள்ளிவாசலு தொலை போறீங்க தொலை உடனே அதுக்கு திசை ஒரு இலக்கு இல்லைன்னு வைங்க ஒருத்தர் இப்படி இருப்பாரு ஒருத்தர் இப்படி இருப்பாரு ஒருத்தர் அப்படி இருப்பாரு பார்த்தாலே ஒழுங்கா இருக்காது என்னமோ ஒரு சந்தக்கலை மாதிரி இருக்கும் ஒரு இலக்க சொல்லிட்டு எல்லாம் அப்படி திரும்பும் அப்படின்னா எல்லாம் ஒரே மாதிரி அணிவகத்தை நிக்க சொல்றோம் அணிவகத்தை எப்படி நிற்பாங்க ஏதாவது ஒரு இலக்க சொன்னோம்னா அதை நோக்கி அணிவகுத்துருவாங்க இலக்கு சொல்லலை என்று சொன்னால் ஒரு வரிசையில் நிக்கிறவனே ஒருத்தன் இப்படி திரும்பி நிற்பான் அணிவகத்தமா இல்லையா ஒரு முதல் காட்டி ஒருத்தன் நிற்பான் அப்ப வந்து ஒரு யூனிஃபார்ம் சர்வதேச அளவில் ஒரு யூனிஃபார்ம் உண்டாவதா இருந்தா எதையாவது நோக்கித்தான் ஆக வேண்டும் நோக்குனதெல்லாம் வணங்கம் எடுத்துக்கூடாது நோக்குனது எல்லாத்தையுமே வணக்கம் எடுத்துக்கொள்ளக்கூடாது இப்ப உதாரணமா ஒரு வாத்தியாறு நிற்கிறார் மாணவர்கள் பிரேயர் பண்றாங்க முன்னாடி வாத்தியார் நிற்பாரு மாணவர்கள் அவரை நோக்கி பாடுவாங்க அவர் வணங்குறாங்க அர்த்தம் அவர் இந்த பக்கம் நின்றா அவரை நோக்கிக்கிறாங்க அந்த பக்கம் நின்றா அந்த பக்கம் திரும்பிக்கிறாங்க அவர் வணங்குறது அர்த்தம் கிடையாது ஒரு வாத்தியாரை நோக்கி என்னை நோக்கி உட்கார்ந்து நான் உங்களை உங்களை நோக்கி நான் நான் வணங்கிட்டேனா சொல்வதை நீங்கள் கேட்பதாக இருந்தால் உங்களை நோக்கி நான் பேசுவதாக இருந்தால் இப்படித்தான் நோக்கணும் நான் உங்களை நோக்கியதாலேயோ நீங்கள் என்னை நோக்கியதாலேயோ நம்ம யாரும் யாரையும் வணங்கல கவனிக்கிறீங்க எல்லாம் ஒரு பக்கமா திரும்பி இருந்தால்தான் நல்லா இருக்கும் இதே சபையிலேயே ஒரு லைன்ல உள்ள ஆளுக்கு மட்டும் அப்படி சேர திருப்பி உட்கார்ந்தாங்கன்னு வெயிங்க அது எப்படி இருக்கும் இந்த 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 சபையில உட்கார்ந்து இருக்கார்களே ஒரு ஒரு வருஷம் என்ன பண்ணுறாங்க அப்படி சேர வந்து அங்க திருப்பி உட்கார்ந்தாங்க இது என்னது இது வந்து ஒழுங்கா இல்ல ஒரு சபைக்கு ஒழுங்கா இல்ல அதனால இஸ்லாம் என்ன பண்ணதுன்னு கேட்டா எங்கயாது ஒரு பக்கம் நோக்கணும் எந்த பக்கம் நோக்குனால ஒரு கேள்வி வரும் いや அந்த பக்கம் நோக்கணும் நோкна என்னந்து வலது பக்கம் வைங்களேன் ஏன் தெக்க நோக்க கூடாது ஒருத்தர் சரிப்பா சரி நோக்கிட்டோம் ஏன் நோக்கிட்டேன் நோக்கணும்னு ஒருத்தர் நோக்குறதுக்கு கிழக்கு நோக்கி ஏன் மேற்கு நோக்கி ஒருத்தர் கேட்பாரு மேற்கு நோக்கிறோம் அல்ல எங்க நோக்குனாலும் இந்த கேள்வி தவிர்க்க இயலுமா நோக்காமையாக இருக்க முடியுமா ஒரு மனிதன் என்றால் எதையாவது நோக்கித்தான் ஒரு காரியத்தை செய்ய முடியும் எதையும் நோக்காமல் எதையும் செய்ய முடியாது அப்ப எதை நோக்குனாலும் கேள்வி வரும் என்ற காரணத்தினால அதை விட்டுப்பட்டு எதையாவது நோக்கித்தான் ஒன்றை செய்யும் நிலையில் மனிதன் படைக்கப்பட்டிருக்கிறான் இந்த நிகழ்ச்சியில் நான் உங்களை நோக்கித்தான் ஆக வேண்டும் நீங்கள் என்னை நோக்கித்தான் ஆக வேண்டும் இந்த வேலை ஒரு கேமராவை தான் ஆக வேண்டும் அதனால கேமரா வணங்குறான்னு சொல்ல முடியுமா வணங்குறான்னு சொல்ல முடியாது நான் சொல்ல முடியுமா வணங்குதல் என்றால் அந்த கட்டடத்தை பற்றி எங்களுக்கு தெய்வீக அம்சம் உள்ளதாக நம்பிக்கை இருக்க வேண்டும் நாங்கள் தெளிவா சொல்றோம் இது ஒரு கல் என்பது ஒரு கட்டிடம் அது எந்த சக்தியும் இல்லை எந்த அளவுக்கு சொல்றோம் எங்களுடைய இரண்டாவது ஜனாதிபதி நபிகள் நாயகத்துடைய முக்கியமான தோழர் உமர் அவர் காபாவுக்கு முன்னாடி போய் நின்று கொண்டு சொல்வார் எப்படி சொல்வார் நீ ஒரு கல் உனக்கு ஒரு சக்தியும் கிடையாது உன்னால் நன்மை செய்ய முடியாது தீமை செய்ய முடியாது என்று தெரிந்து கொண்டேதான் நபிகள் நாயகம் சொன்னார்கள் என்பதற்காக உன்னை நோக்குகிறேன் அப்ப நாங்க அதை நோக்கி நிற்கும் பொழுது நிக்கிறோம் அது கடவுள் இல்லை அதுக்கு சக்தி இல்லை அதுக்கு எந்த ஆற்றலும் இல்லை அது எப்படி வணக்கம் விக்கிரக ஆராதனையா வரும் எப்படி வரும் கேட்டா இந்த சிலைகளையோ மரங்களையோ சூரியனையோ வணங்கும் பொழுது அதை வணங்கக்கூடியவர்கள் எப்படி அதை பற்றி நம்புகிறார்களோ அப்படி நாங்கள் இதை பற்றி நம்ப வேண்டும் நாங்கள் எங்க பண்றோம் அப்படி ஹெலிகாப்டர் மேல இருந்து பார்த்தா அப்படி ஒரு ரவுண்டா இருக்கும் உலகம் முஸ்லிம்கள் எல்லாம் ரவுண்டா சொல்வார்கள் உலகம் பூரா வச்சு இப்படி இப்படி சொல்லுவாங்க அது பார்க்கறதுக்கு ஒரு யூனிஃபார்ம் அதானே தவிர இன்னும் சொல்ல போனால் இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலத்தில் வேறு பக்கம் நோக்கியும் தொழில் ஜெருசலம் ஜெரூசலம் இப்ப ஜெருசலம் அங்க உள்ள அக்ஷாங்கிரை ஆலயம் அதை நோக்கி நபிகள் நாயகம் ஒரு பதினேழு மாசங்கள் அதை நோக்கியும் தொழுந்திருக்கிறார்கள் அது போக இன்னொன்றை நீங்க பார்க்க வேண்டும்